வணக்கம். மகளிர் உடற்பயிற்சி கூடத்தை சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் திறந்து வைத்தார். சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் 15 உள்ளடங்கிய வார்டு எண் 199 சோழிங்கநல்லூர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் மகளிர் உடற்பயிற்சி கூடத்தை சென்னை மாநகராட்சி மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட மகளிர் உடற்பயிற்சி கூடத்தை சென்னை மேயர் பிரியாராஜன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்பொழுது குடியிருப்பு நல சங்கத்தை சேர்ந்த பெண்கள் உடற்பயிற்சி கூடத்திற்கு வைக்கப்பட்டுள்ள பெயர் நவீன பெண்கள் என்று உள்ளதை சுட்டிக்காட்டி பெண்கள் நவீன உடற்பயிற்சி கூடம் என்று மேயரிடம் மாற்றும்படி கூறினர். மண்டலம் 15வது அதிகாரிகளை அழைத்து மேயர் உடனடியாக பெயர் பலகையை மாற்றும்படி கூறினார். இந்நிகழ்ச்சியில் வட்டார துணை ஆணையர் அக்தாப் ரசூல், சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். அரவிந்த் ரமேஷ், 15வது மண்டல குழு தலைவர் VE Mathiyazhagan, 199வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜி. சங்கர் மற்றும் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர்.